Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஜெயிலர் டூவில் என்னதான்ப்பா நடக்குது அப்படின்னு தான் கேட்குறோம். ஏன்னா இந்த படத்தில் ஒவ்வொரு காஸ்ட்டாக சொல்ல சொல்ல மெருகு ஏறிக்கிட்டே இருக்குது இந்த படத்துக்குன்ற மாதிரி வரிசையாக படத்துடைய காஸ்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஈவன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி முன்னாடி ஷாருக் கான் இந்த படத்தில் நடிக்கிறாரு, ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான் சொல்லியிருந்தார்ல. ஆனால் அவருமே இப்போ நடிக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் ஓடிட்டு இருந்துச்சு. கன்ஃபார்மாக அவர் நடிக்கிறாருங்க. ஏன்னா அவர் ஃப்ளைட்டை போட்டு அங்கே போனதை நம்ம ஆளுங்களில் ஒரு நாலு பேர் பார்த்துருக்காங்க. அவர் போய் கேரளாவில் இறங்கியிருக்கிறாரு, அப்போ என்ன மேட்ராக இருக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆஹா நல்ல விஷயமா இருக்கேப்பா அப்படின்லாம் சொல்லும் போது ரசிகர்கள் மத்தியில் ஷாருக் கான் அவருடைய என்ன கேரக்டராக இருக்கும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சந்தானம் நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க, பாலிவுட் நடிகை வித்யா பாலன் நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இத்தனை பேருக்கு எங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட்டாக தான் இருப்பாங்க போல, ஒரு இண்டஸ்ட்ரியில் நல்லா ஃபேமஸான ஆள் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தில் ஃபுல் காஸ்ட் நிறைஞ்சிருக்காங்க. அப்படியே அடுத்தடுத்த கட்டம் நகர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு வெப் சீரிஸ் பார்க்குறோன்னா அப்படியே ஒவ்வொரு எபிசோடில் ஒவ்வொரு கேரக்டரை நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே கூப்பிட்டு போவாங்களே, அதே மாதிரியான பேட்டர்னில் இந்த ஜெயிலர் டூ படம் நீங்கள் பார்க்கும்போதும் ஒவ்வொரு கேரக்டரும் அப்படியே வரிசையாக இன்ட்ரடியூஸ் ஆகிட்டே இருக்கும் போல். அப்படி தான் நம்ம ஜெயிலரையும் பார்த்தோம். பட் அதை விட இது அட்வான்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் சிவராஜ்குமாருக்கு முதல் படத்தை விட இந்த படத்தில் அதிகமான ஸ்கோப் கொடுத்துக்கிறதா சொல்கிறாங்கன்னா படத்துடைய டியூரேஷனே முதல்ல பத்துமாப்பா, இத்தனை எடுத்தால் என்னப்பா அர்த்தம், நெல்சன் சார் உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் ஃபேன்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த படம் டெஃபினட்டாக ஒரு மாஸ் வசூலுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். சந்தீப் ரெட்டி வங்காவுடைய இயக்கத்தில் அனிமல் அப்படின்ற படம். இந்த படம் ரிலீஸ் ஆகி என்னதான் ரெண்டு வருஷம் ஆனாலும் இன்னும் இந்த படத்தை பற்றி பேசணும். தொள்ளாயிரத்தி பதினேழு கோடி இந்த படம் மொத்த வசூல் அப்படின்ற மாதிரி நல்ல வசூல் எடுத்த ஒரு திரைப்படமாக தான் பார்க்கப்படுது. இதில் ரன்பீர் கபூராக இருக்கட்டும், கூட நடித்த ராஷ்மிகா மந்தனாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே இந்த படம் சம பொருத்தம் அப்படின்ற மாதிரி தான் மாறி மாறி இந்த படத்தில் கதாபாத்திரத்தில் நடித்து தள்ளியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்துடைய அடுத்த கட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஜப்பான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஜாப்பனீஸ் மொழியில் இந்த படத்தை மொழிபெயர்த்து அந்த படத்தை அப்படியே தூக்கிட்டு போய் ஜப்பானில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இந்த அனிமல் படத்துக்கு இருக்குது. ஏன்னா அதில் அவருடைய கேரக்டர் அந்த மாதிரி இருக்கும், நிறைய பேர் இந்த மாதிரியான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸோடு இருப்பாங்க, அப்படி ரிலேட் பண்ணிப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த திரைப்படம் அமைதியா இல்லையா, ஈவன் ஜப்பானுக்கு போகக்கூடிய நிறைய திரைப்படங்கள் எல்லா படமே வசூல் அடிக்குது அப்படின்னு சொல்ல முடியல. அது ஒரு சில பேர் மட்டும்தான் படங்களை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த திரைப்படத்தையும் ரசிக்கிறாங்களா இல்லையா? மகாராஜா படம் எப்படி விஜய் சேதுபதிக்கு ஜப்பானில் கை கொடுத்ததோ அந்த மாதிரியே ரன்வீர் கபூருக்கு இந்த திரைப்படம் கை கொடுக்குமா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். மின்னல் முரளி, ஆரண்ய காண்டம், குடும்பஸ்தன் இந்த படங்கள்லாம் சொன்னோன்னா நமக்கு குரு சோமசுந்தரம் ஞாபகம் வருவார். ஏன்னா ஜோக்கர் படத்துல இருந்தே இவர் மேல ஒரு பெரிய அட்ராக்ஷன் எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய நடிப்பும் அந்த வகையில அமைஞ்சிருக்கும். அப்படிதான் இவர் தனிப்பட்ட வகையில தனித்தனியாக கதாபாத்திரத்தை பிரிச்சு மேயணும் அப்படின்றதுக்காகவே எல்லாரை விட ரொம்ப யூனிக்கான கேரக்டர்ஸை செலக்ட் பண்றாங்க. அப்படிதான் இப்போ பாரிஸ் கஃபே அப்படின்ற படத்துல நடிக்க போறாங்க. இந்த படத்துல இவரோட சேர்ந்து அனுமோலும் நடிக்கிறாங்க, மலையாள நடிகை. இந்த படத்துடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே இதில் முதுமை கதாபாத்திரத்தில் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. ரெண்டு பேருமே நல்லா வயசானவங்க மாதிரி நடிக்க போகிறாங்களா? வயசானவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய காதலை அப்படியே சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஆனால் அவங்க சின்ன வயசுலேருந்தே காதலிச்சு பிரிஞ்சுட்டாங்க, அதுக்கப்புறம் வேற வேற குடும்பம் மறுபடியும் மீட் பண்ணுறாங்க அப்படியா? இல்லை சின்ன வயசுலேருந்து பிரிஞ்சுட்டாங்க அதுக்கப்புறமா சேரவே இல்லை, திடீர்னு பார்க்கக்கூடிய ஒருத்தவங்களுக்குள்ள காதல் அப்படின்ற மாதிரியா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் வரதான் செய்யுது. இல்லை அவங்க ரெண்டு பேருமே கல்யாணமே பண்ணிக்கல, இப்போதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் மலர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரியான கதையா? இதை பற்றியே யோசிச்சுட்டு இருங்க, சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு டீம் சைட்லேருந்தே ஒரு அப்டேட் வந்தோன்னே எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. இப்படி இல்லாமாப்பா நீங்கள் வித்தியாசமாக சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த படத்துடைய ப்ரமோஷன்ஸை இப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங்கும் ரொம்ப தீவிரமாக இப்போ போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், சீக்கிரமாகவே மலையாள இண்டஸ்ட்ரியில் படத்தை பட பட படன்னு முடிக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி ரெண்டு ஆர்டிஸ்ட்டும் உள்ளே இருக்கும் போது இந்த படத்தை எந்த அளவுக்கு சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிக்கணும்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஜனநாயகடு அப்படின்ற படம், இது என்ன ஜனநாயகன் படத்தோடைய அஃபிஷியல் தெலுங்கு டப்டு வெர்ஷன் தான். ஸோ இந்த ஜனநாயகன் படத்துடைய தெலுங்கு வெர்ஷனை யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸ் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆஹா சரி ஓகே, ஆல்ரெடி வாரிசு மாதிரியான படம் ஒரு நல்ல வசூல் தான், ஈவன் கோட்டுமே நல்லா தான் போச்சு, அப்படி விஜய்க்குன்னு தனி ஆடியன்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க, கண்டிப்பாக இந்த படம் தெலுங்குலேயும் நல்லா போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்துச்சு. ரொம்ப நாளாக இந்த படத்துடைய பிஸ்னஸ் தெலுங்குல நடக்காமே இருந்துட்டு இருந்துச்சு. சித்தாரா என்டர்டைன்மெண்ட்ஸும் பெருசாக அதை பற்றி சொல்லாமே இருந்தாங்க. இப்படியே தள்ளிட்டு இருந்தால் வேலைக்காகாது, வேற யாருக்கா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது தான் பிவிஆர் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ பிவிஆர் ஐநாக்ஸ் தெலுங்குல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க தேட்டரில் இந்த படத்தை அடிச்சு நவுத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வாங்கியிருக்காங்களான்னு தெரியல. வசூல் ரீதியாக இந்த படம் ஒரு நல்ல சக்ஸஸ் கொடுக்கும், கை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையிலேயே இந்த படத்தை வாங்கியிருக்காங்க போல. இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.